Welcome to trending A R M channel. இன்றைக்கி வந்துட்டு நாமகிரிப்பேட்டையில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே தான் நாங்கள் அதிக மேம்பாலும் வெய்ய காலத்தில் வெய்ய காலத்தில் அதிகபட்சம் தண்ணி இருக்காது. இன்னும் மற்ற டைமில் வந்துட்டு தண்ணி இருக்கும், மேலே ஃபால்ஸ் மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் போயிட்டு இப்போ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நாங்கள் வரத்துக்கு. நிறைய தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு போல். இப்போ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நாங்கள் வரத்துக்கு. அதனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அங்கே மேலே போனால் இன்னும் ஃபால்ஸ் மாதிரி இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னா நாமகிரிப்பேட்டையிலேருந்து மெட்ராவில் போகிற வழியில் முன்னாடியே கோரையாறுன்னு சொன்னால் தெரியும் எல்லாத்துக்கும். கோரையார் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்துருந்தீங்கன்னா
கருப்பண்ணார் சுவாமி கோயில்னு ஒன்று இருக்கும். அந்த சந்துலேயே உள்ளே வந்துட்டு ரைட்டில் ஒரு சந்து வரும். சரி, ரைட்டில் ஒரு இறக்கம் வரும். அந்த இறக்கத்துல இறங்கி இன்னொரு இறக்கம் ரைட்லேயே வரும். அதில் இறங்கி லெஃப்ட் சைட் லெஃப்ட் லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டுக்கிட்ட வழியாக தான் இந்த இடத்துக்கு வரணும். பாருங்களேன், இந்த அந்த வீடு இருக்குல்ல, அந்த வீட்டு வழியாக தான் வரணும். ஓகேவா? அந்த வீட்டுக்கிட்ட வந்து வண்டி நிறுத்திக்கலாம். ஒரு சிலர் இந்த வீட்டுக்கிட்டே உட்காந்து சமைச்சு சாப்பிடுவாங்க.
நாங்கள் என்ன ஐடியா பண்ணோன்னா, சரி இன்றைக்கி வந்துட்டு கறி நாள், நானும் அப்பா வேறு வீட்டுக்கு இருக்கிறாரு, ஸ்விம்மிங் பூல் போயிடலாம், ராசிபுரத்தில் ஸ்விம்மிங் பூல் போயிடலான்னு இருந்தோம். சரி இங்கே போகலாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி இங்கே ஐடியா பண்ணி இங்கே வந்தாச்சு. தண்ணி வேறு நல்லா இருக்குது. ஓய்
இன்னைக்கு ஒரு புட்டி.
இறங்கி வந்தீங்கன்னா நேராக ஒரு பம்பு செட் வீடு இருக்கும். அதை தாண்டி இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு வீடு இருக்கும், பக்கத்தில் கிணறு, அதுக்குள்ளே நேராக போக வேண்டியது தான். கொஞ்சம் பார்த்து வாங்க, அட்டைப்பூச்சி இருக்கும். ஏன் இதில் இறங்கி போகலாமே?
நான் அதுல இறங்கியே வந்துடுறேன்டா.
இறங்கி போடா, வழுக்குது இல்லை.
நீதான்டா தங்கம்.
டாடி டாடி எந்த சைடு?
ஓ அப்படின்னால ஆ தண்ணி இதுலேருந்து எல்லா பக்கமும் தண்ணி வருதுப்பா.
இதுலயா?
ஆ தண்ணியே இல்லை போன தடவை வரக்குள்ள.
போன நேரம் காலத்துல கொஞ்சோண்டு தான் வந்துச்சு. ஆமா, ரெண்டு மூணு சொட்டு தான் வந்துச்சு.
ஏய், இது எப்ப எங்க இருந்து சீக்கிரம் தண்ணி வரும்?
இதா மழை பெஞ்சுதான் தண்ணி வரும், இல்லாதப்ப அங்கங்கே தண்ணி இருக்கும், அவ்வளோதான்.
இங்க போறேன். இந்த என்ன இந்த தண்ணி மேலே நடந்து போலானே?
ஏய் ஆ ஆ இல்லைங்க,
அவ்வளோதான், கிட்ட வந்தாச்சு. அங்கே பாருங்க, ஃபால்ஸ் தெரியுதா? ஒரு சிலருக்கு சிம்பிளாக இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா
ரொம்ப வழுக்குது.
கால் மாட்டிக்கிச்சு.
ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னா இது நல்ல ஸ்பாட் தான்.
ஏ விட்ட செருப்பு அடிச்சுட்டு போய் இருக்குது.
ஓகேவா? கொஞ்சம் பார்த்து நடந்து வரணும். அந்த பாறைக்கிட்ட வழுக்கி விடும் கொஞ்சம். வயசானவங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்க. சாயந்தரம் டைமில் கொஞ்சம் வீட்டுக்கு போயிருங்க. கொஞ்சம் அனிமல்ஸ் கொஞ்சம் வந்தால் வரலாம்.
போடா. ஏய் ஏய் நர்ரா, ஆ ஏதோ ஒன்று போஸ். அருவியில குளிக்கிற குரங்கு பார்த்துருக்கீங்களா? இங்க பாருங்க, இங்க ஒருத்தி தடுமாறிட்டு இருக்குது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஹாய்.
எங்க அப்பா ரெடி ஆயிட்டு இருக்கிறார், நானும் குளிக்க போறேன். அப்பா அருவியில இருக்க தண்ணி பத்தாம எங்க அம்மாவுக்கு வேற தண்ணி தனியா. ஓகே நண்பர்களே, குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ எங்க அம்மாலாம் ரெடியாகி குளிச்சுட்டு உக்காந்துட்டாச்சு. எங்க பாருங்க, தென்னை இலை பிடிக்கிறதுக்கு போயிட்டு இருக்குது. ஓ, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. தென்னை இலையை வச்சு ராக்கெட் விடுவோம். இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. சொல்லு.
இப்படி புடிச்சுக்கோங்க.
இந்த நுனி இலை இருக்குதுல்ல, இந்த நுனி இலை கீழே இங்கே கொஞ்சமாக கட் பண்ணி விட்டு அதை பிடிச்சி,
இங்க எவ்வளோ பிஞ்சி சன்னால இப்படி பிடிச்சிக்கிட்டேன்.
ஆமாம் இப்போ பாருங்க, இப்போ
வாங்கி விட்டா பறந்து போயிடுச்சு.
அவன் எவ்வளோ ஹைட்டு போயிட்டு வருது, சொயின்னு வருதான். டாடி, எத்தனை வருஷமா உங்களுக்கு தெரியும் இந்த இடம்?
எனக்கு ஆரம்பத்துலேருந்தே தெரியும்.
ஆனா எப்ப கூட்டு வர்றாரு கேளுங்க.
நான் இப்போ தான் கூட்டிகிட்டு வரேன்.
ரெண்டு வாட்டி வந்திருக்கோம். அப்போ வந்து தண்ணி போகல, இந்த தொட்டியில குளிச்சோம் பம்பு செட்ல.
இது ரெண்டாவது வாட்டி வரேன்.
ம்
இந்த வாட்டி தண்ணி வரும்போது கரெக்டா வந்துட்டோம். நாளைக்கு ஒரு வாட்டி வரும்.
ஆமாம் ஆமாம் பாருங்க, உனக்கு ஒன்ஸ் மோர் பின்னாடி போடா.
காய்ஸ் பாருங்க காய்ஸ்,
ம்
பாருங்க காய்ஸ், விட்டா சர்ரு போயிடுச்சு காய்ஸ். கொளுத்தி போட்டா இருக்குது காய்ஸ்.
இங்கே தான் போன தடவை உட்காந்து சமைச்சான். எங்கள் அப்பா வந்து உட்காந்து சமைச்சாரு. பாருங்க, இங்கே தான் உட்காந்து சமைப்போம். இங்கே கட்டில் இருந்துச்சு, அதில் உட்காந்துப்போம். இடம் பாருங்க, உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். சுற்றியும் பக்கத்தில் வயக்காடு, ரொம்ப தூரத்தில் தான் வீடு இருக்குது.
அங்கதானே வீடு மலையில கட்டி பூசி அது கொல்லிமலை தானே.
எது ஏமா கொல்லிமலை அந்தாட்டு இருக்குது, நீ எங்க எங்க இருக்கு கொல்லிமலைன்ற? ஓகே நண்பர்களே, புடி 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 புடி.
என்ன சொல்கிறேன்,
ம் சொல்லுங்க சொல்லுங்க, என்ன நினைக்கிறீங்க?
இந்த இடம் ஆரம்பத்தில் சின்ன பையன்லேருந்து நான் கல்யாணத்துக்கு ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே வந்திருக்கிறேன்.
ம்
ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி பிள்ளைங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வரேன்.
ஏய் ரெண்டாவது வாட்டிங்க குமாரண்ணா கூட.
மொதல் வாட்டி வந்தோம், எல்லாம் செட்டாக வந்தோம்.
ம்
இன்றைக்கி நம்ம ஃபேமிலி மட்டும் இன்றைக்கி வந்திருக்கிறோம், அவ்வளோதான்.
முடிஞ்ச இல்லை கண்டிப்பா.
வரலாம்.
சரிங்க. எங்க ஒகேனக்கல்ல போனா கூட
இந்த ச இது வராது.
ஆமா, இது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல தனியா.
குற்றாலமே போனாலும் இந்த மாதிரி சந்தோஷம் வராது.
ஆமா ஆமா.
சிம்பிளா இருந்தாலும் சூப்பரா இருக்கு.
எப்படி கண்ணே?
சிம்பிளா இருந்தாலும் சூப்பரா இருக்குது.
வேலைக்கேத்த
பஸ்ல வாங்க.
நாளைக்கு வந்து அதில் சமைச்சிட்டு விளையாடலாமா?
ம்.
சரிங்க.
பாருங்க காய்ஸ், இப்போ நாங்கள் கண்ணாமூச்சி விளையாட போகிறோம். வாங்க விளையாடலாம்.
எங்க அம்மா இப்ப கண்ணாமூச்சி விளையாட போறாங்க, எங்களை கண்டுபிடிக்க போறாங்க. பாப்போம் நேர்மையா விளையாடுமா?
ம் ஸ்டார்ட்.
காய்ஸ் பாருங்க கைஸ், இந்த சட்டையை வச்சு தான் எங்கள் அம்மா ஏமாற்ற போகிறேன்.
ஏ ஒரு சுத்து போதும்.
ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரே பூ பூத்துச்சான்.
ஏய் இதெல்லாம் பண்ண சீட்டிங்.
ரெண்டு குடம் தண்ணி பிடிச்சு
ஏய் இப்பெல்லாம் பண்ண கையில தட்டணும்.
ஏ உழுவு போயிட்டு சொல்லி கொடுங்கடா. கேட்டாங்க.
கரெக்டு தான், கரெக்டு தான். போய் உக்காந்து போ திண்ணையில் போய்.
நண்பர்களே, விளையாண்டு முடிச்சுட்டு என் தாத்தா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தாத்தா பால் கறந்தாரு, டீ குடிச்சிட்டு நாய் கூட விளாண்டுட்டு கோழி கூட விளாண்டுட்டு கிளம்பியாச்சு. அது பார்ட் டூ வீடியோவில் போடுறேன், மறக்காமல் பாருங்கள்.
கேக்குதா?
Thank you for வாட்சிங்.